சார், அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் மாதம் நடக்க போகுது. இந்த தேர்தலுடைய வரைமுறைகள் என்ன சார்? எப்படி நடக்க போகுது?
அங்கே இரண்டு பெரும் கட்சிகள், ஒன்று டெமோக்ராட்டிக் பார்ட்டி, இன்னொன்று ரிபப்ளிக் பார்ட்டி. ரிபப்ளிக் பார்ட்டி ஒரு வலதுசாரி சிந்தனை கொண்ட பார்ட்டி, டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஒரு இடதுசாரியை கொண்டிருக்கின்ற ஓரளவிற்கு கொண்டிருக்கின்ற ஒரு பார்ட்டி. எந்த ஒரு தனிநபரும் மூன்றாவதாக ஜனாதிபதியாக வர முடியாது, இரண்டு முறை தான் வர முடியும். இப்படி ஒரு சூழல். ஜனநாயக கட்சியில் பார்த்தீங்கன்னா பைடன் தான் எக்ஸிஸ்டிங் பிரசிடென்ட். அப்போ அவர் என்ன செய்கிறார், அவர் நிற்கிறாரு, அவருக்கு தான் வாக்கு விழுகுது. ஆனால் என்ன பிரச்சனைனா அவருக்கு 81 வயசு ஆயிடுச்சு, அவர் பேச முடியல, தடுமாறுறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அமெரிக்கா முழுவதும் இருந்ததன் காரணமாக அவரையே மாற்றணும்னு கூட பல்வேறு ஜனநாயக பார்ட்டியில் இருக்கின்ற தலைவர்கள், பராக் ஒபாமா உட்பட. இப்போ போட்டி பலமாக இருக்கிறது. ஏன்னா ட்ரம்பும் பைடனும் இருக்கும்போது ட்ரம்ப் தான் வெற்றி பெறுவாருங்கிறது ஒரு பல்வேறு ஊடகங்கள் கணிச்சிட்டாங்க. அந்த அங்கேயும் கருத்து கணிப்பு இருக்குல்ல, அந்த அடிப்படையில். ஆனால் இன்னைக்கு கமலா ஹாரிஸ் வந்ததுக்கப்புறம் இப்போ போட்டி பலமாக இருக்கிறது. இப்போ அமெரிக்காவுடைய தேர்தல் நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக் நடக்குதுன்னு சொன்னேன், அன்னைக்கே அறிவிச்சிருவாங்க. நம்ம ஊர் மாதிரி கிடையாது, நம்ம ஊர் மாதிரி 30 நாள் 40 நாள்லாம் வெயிட் பண்ண மாட்டாங்க. ஆகையால் கமலா ஹாரிஸ் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இப்போ உருவாயிருக்குன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா
எதனாலன்னு சொல்றேன்.
ரெண்டு ரீசன் தான். இந்த 3 நாட்களில் கமலா ஹாரிஸுக்கு 1700 கோடி ரூபாய் நிதி வந்திருக்கு. இது ஒரு முக்கியமான காரணியாக அமெரிக்க பத்திரிகைகள் எழுதுகின்றன. இப்போ இருக்கின்ற நிலைமை என்பது Kamala Harris young and energetic women, age wise பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 60 வயசுக்குள்ளே தான் இருக்கும். ட்ரம்புக்கு 75 வயசு ஆயிடுச்சு. ட்ரம்ப் வந்து எப்பொழுதுமே மாற்றி மாற்றி பேசக்கூடியவர், ஒரு ஸ்டண்ட்டுக்காக என்ன வேணாலும் பேசுவார். அமெரிக்க யூனியன் ட்ரம்பை எதிர்க்குது. யார் அதிபராக வந்தாலும் இஸ்ரேலுக்கு நன்மை தான். ஆனால் பைடன் போன்றவர்களை வருவதை விட, கமலா ஹாரிஸ் போன்று வருவதை விட ட்ரம்ப் வந்தால் நெதன்யாகு ஒரு ஆட்டம் ஆடுவார்.
Channel 5 Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர், எழுத்தாளர் திரு புதுமடம் ஹலீம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் மாதம் நடக்க போகுது. இந்த தேர்தலுக்கான வேட்பாளர்களாக வந்து கமலா ஹாரிஸ் அவர்களும் டொனால்டு ட்ரம்ப் அவர்களும் வேட்பாளராக நிற்கிறாங்க. முன்னாள் அதிபராக அந்த ஜோ பைடன் வந்து விலகி இருக்காரு. இந்த தேர்தலுடைய வரைமுறைகள் என்ன சார்? எப்படி நடக்க போகுது? இதை பற்றி ஒரு சின்ன கலந்துரையாடல்.
பொதுவாக அமெரிக்க தேர்தல் என்பது ஒவ்வொரு 4 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும். ஒன்று முதல் பாயிண்ட். இரண்டாவது, அந்த 4 வருடங்கள் முடியும் பொழுது நடக்கின்ற நவம்பர் மாதம் முதல் வார செவ்வாய்க்கிழமை நடக்கும்.
ரொம்ப ரிலீஜியஸாக அந்த நவம்பர் மாதம் டியூஸ்டே நடக்கும். இது ஒன்று. இரண்டாவது பொறுத்தவரைன்னா நம்ம ஊர் மாதிரி ஜனாதிபதி தேர்தல் நடப்பதில்லை. மக்கள் வந்து மறைமுகமாக ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பார். ஒன்று. நம்ம ஊர்லேயும் அப்படி தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரை அது வந்து ஜனாதிபதி தான் பவர்ஃபுல் பர்சன், அதுதான், அங்கே பிரதமர் கிடையாது. எப்படி தேர்ந்தெடுப்பார்கள் என்றால், அங்கே அமெரிக்காவை பொறுத்தவரை 50 மாநிலங்கள் இருக்கின்றன, பெருசும் சிறுசுமாக இருக்கின்றன. இப்போ கலிஃபோர்னியா பெரிய மாநிலம், நக்கோட்டா சின்ன மாநிலம், வடக்கு நக்கோட்டா. இப்போ இந்த ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு எலக்ட்ரல் ஓட்ஸ் இருக்கும். இந்த எலக்ட்ரோல் காலேஜ் ஓட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்தந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப அந்த ஓட்டு இருக்கும். இப்போ உதாரணமாக கலிஃபோர்னியாவில் 55 ஓட்டு, 53 ஓட்டு வந்து அந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், எம்எல்ஏஸ்ன்னு சொல்கிற மாதிரி நம்ம ஊரில் ஒரு விளக்கத்துக்காக அதை நேரடியாக அதை எடுத்துக்க முடியாது. அந்த மாதிரி 2 பேரும் செனட்டர்ஸ் இருப்பாங்க, எம்பி மாதிரி. ஆனாலும் அவர்களுக்கு ஒரு ஓட்டு தான், ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டு, 55 ஓட்டு. இப்போ இதே நார்த் டகோட்டாவில் பார்த்தீங்கன்னா 2 ஓட்டு தான் இருக்கும், 2-3 ஓட்டு தான் இருக்கும். இப்போ இது எல்லாம் ஒட்டுமொத்தமாக கூட்டும் பொழுது 538 வாக்குகள் இருக்கும், எலக்ட்ரல் ஓட்ஸ். இதில் யார் மெஜாரிட்டியாக எடுக்கிறாங்களோ அவங்க ஜனாதிபதி ஒன்று. இரண்டாவது, இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுகன்னு ரெண்டு கட்சி இருக்குன்னு வைங்களேன். அவங்களுக்கு இருக்கின்ற எம்பிஸ் எம்எல்ஏ வந்து போடுறதை வச்சு வாக்குகள் எடுப்பாங்கல்ல, அங்கே அப்படி கிடையாது. இப்போ கலிஃபோர்னியாவில் 55 ஓட்டும் ஒரு கட்சிக்கு தான் கிடைக்கும். அங்கே நடக்கின்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு முழுமையாக இந்த 55 ஓட்டும் போயிடும், குறைச்சலாம் போகாது. அப்போ ஒவ்வொரு மாநில தேர்தலும் அவர்களுக்கு முக்கியமானது, பெரிய மாநில தேர்தலும், ஏன்னா முழுமையான வாக்குகள் வரணும் அப்படிங்கிற அடிப்படையில் இப்படித்தான் அங்கே தேர்தல் நடக்கிறது. இரண்டாவது விஷயம் என்னென்னா, அங்கே 2 பெரும் கட்சிகள், ஒன்று டெமோக்ராட்டிக் பார்ட்டி, இன்னொன்று ரிபப்ளிக் பார்ட்டி. ரிபப்ளிக் பார்ட்டி ஒரு வலதுசாரி சிந்தனை கொண்ட பார்ட்டி, டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஒரு இடதுசாரியை கொண்டிருக்கின்ற ஓரளவிற்கு கொண்டிருக்கின்ற ஒரு பார்ட்டி. இப்போ இந்த 2 பார்ட்டியும் தான் மாறி மாறி வெற்றி பெறுகிறார்கள். அடுத்து மூன்றாவது முக்கியமான கண்டிஷன், அங்கு எந்த ஒரு தனிநபரும் மூன்றாவதாக ஜனாதிபதியாக வர முடியாது, 2 முறை தான் வர முடியும். இப்படி ஒரு சூழல். இந்த இடத்துல தான் வந்து பைடன் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டிலையும் இப்போ ட்ரம்ப் வந்து ரிபப்ளிக் பார்ட்டிலையும் போட்டிட்டாங்க. ஆனால் என்னன்னா, அந்த கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கு கூட தேர்தல் நடக்கும். எடுத்தோடனே நீங்கள் வந்து வேட்பாளர் அறிவிச்சிட மாட்டாங்க. அந்த வருடம் முழுவதும் அந்த ரிபப்ளிக் பார்ட்டியில் எல்லா மாநிலத்திலையும் வாக்குகளை அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் செலுத்துவாங்க. அதன் மூலமாக பல நபர்கள் போட்டியிடுவாங்க. அதில் ஏன்னா இப்போ ரிபப்ளிக் பார்ட்டியோட இந்தியா வம்சாவளியை சார்ந்த இந்த விவேக் ராமசாமின்னு ஒருத்தர் கூட போட்டிட்டார், பாலக்காடு தமிழர் அவர். அப்போ ட்ரம்பை வந்துட்டு ரிபப்ளிக் பார்ட்டி முன்னிறுத்துறாங்க ஃபைனலாக. இங்கே இந்த ஜனநாயக கட்சியில் பார்த்தீங்கன்னா பைடன் தான் எக்ஸிஸ்டிங் பிரசிடென்ட். அப்போ அவர் என்ன செய்கிறார், அவர் நிற்கிறாரு, அவருக்கு தான் வாக்கு விழுகுது. ஆனால் என்ன பிரச்சனைனா, அவருக்கு 81 வயசு ஆயிடுச்சு, அவர் பேச முடியல, தடுமாறுறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அமெரிக்கா முழுவதும் இருந்ததன் காரணமாக அவரையே மாற்றணும்னு கூட பல்வேறு ஜனநாயக பார்ட்டியில் இருக்கின்ற தலைவர்கள், பராக் ஒபாமா உட்பட பலரும் சொன்னாங்க. அது கேட்கல. கடைசியில் அந்த பென்சில்வேனியாவில் வந்து ட்ரம்புக்கு ஒரு துப்பாக்கி சூடு நடந்த உடனே இன்னும் வந்து அவருக்கு அனுதாபம் கூடின உடனே ஒரு பயம் ஏற்பட்டுச்சு. அப்போ தான் வந்து அந்த வேட்பாளரை மாற்றினாங்க. அப்போ தான் இப்போ kamala harris வர்றாங்க. ஏன்னா kamala harris ஏற்கனவே வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்காங்க. இப்போ போட்டி பலமாக இருக்கிறது. ஏன்னா ட்ரம்பும் பைடனும் இருக்கும்போது ட்ரம்பு தான் வெற்றி பெறுவாருங்கிறது ஒரு பல்வேறு ஊடகங்கள் கணிச்சிட்டாங்க. அந்த அங்கேயும் கருத்து கணிப்பு இருக்குல்ல, அந்த அடிப்படையில். ஆனால் இன்னைக்கு kamala harris வந்ததுக்கப்புறம் இப்போ போட்டி பலமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. என்ன காரணம்? அது முக்கியமான கேள்வி. ஏன் பைடன் இருக்கும்போது போட்டி பலமாக இல்லையா, kamala harris வரும்போது ஏன் போட்டி பலமாக இருக்குன்னா, ட்ரம்புக்கும் பைடனுக்குமான போட்டி வித்தியாசம் 2% தான். எட்ஜில் தான் இருந்தார்.
அதாவது ட்ரம்ப் ஜெயிக்கிறதுக்கான வெற்றி.
யாரு? ட்ரம்ப் ஜெயிக்கிற மாதிரி. என்ன காரணம் அப்படின்னா, அவருக்கு வந்து இந்தியா வம்சாவளியை சார்ந்தவர்கள் ட்ரம்புக்கு ஆதரவாக இருந்தாங்க. இப்போ ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கடந்த முறை போட்டியில் கூட, கடந்த முறை தான் பிரதமர் மோடி கூட அமெரிக்காவுக்கு போய் ஹவுடி மோடியில் கலந்துக்கிட்டார், இந்தியா வம்சாவளிகள்லாம் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனாலும் பைடன் வெற்றி பெற்றார், அது வேறு விஷயம். இந்த தடவையும் என்னுடைய நண்பர் ட்ரம்பு துப்பாக்கி சுடப்பட்டது வந்து எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு ட்வீட் போட்டதை பார்த்தோம். இப்போ இந்தியா வம்சாவளியை சார்ந்த அமெரிக்கர்கள் ஒரு 50 லட்சம் பேர் இருக்காங்க. இவர்கள் பெரும்பாலானவர்கள் ட்ரம்பை ஆதரிக்கின்ற சூழலில் இப்போ வேட்பாளர் kamala harris. kamala harris ஒரு இந்தியா வம்சாவளி. அவருடைய தாய் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தை சார்ந்தவர். அப்படி தான் அவங்க தந்தை தான் வந்து ஜமைக்கா, ஒரு ஆப்பிரிக்கன் கண்ட்ரி. இப்போ இந்தியா வம்சாவளியை சார்ந்த ஒருத்தர் நிற்கிற போது அது என்ன ஆனால் இயற்கையாகவே இந்தியா அமெரிக்கர்கள் இப்போ கமலா ஹாரிஸை நோக்கி திரும்புகிறாங்க. இன்னொன்று, எந்த பெண்மணி, முதல் பெண்மணின்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு அமெரிக்காவில் எந்த பெண்மணியுமே ஜனாதிபதியாக வரல. கடந்த முறை கூட பைடன் ட்ரம்ப்கிட்ட தோற்று போயிட்டாங்க இவங்க. அப்போ இந்த சூழலில் இப்போ போட்டி பலமாக இருக்கிறது ஒன்று. இப்போ அமெரிக்காவுடைய தேர்தல் நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக் நடக்குதுன்னு சொன்னேன். அன்னைக்கே அறிவிச்சிருவாங்க. நம்ம ஊர் மாதிரி கிடையாது.
ஓகே
நம்ம ஊர் மாதிரி 30 நாள் 40 நாள்லாம் வெயிட் பண்ண மாட்டாங்க. அதுவும் சொல்ல போனால் அது வந்து எல்லாமே manual voting, Electronic voting கிடையாது.
okay.
அன்னைக்கே அறிவிச்சிருவாங்க, அன்றைக்கே தெரிஞ்சிடும். ஆகையால் kamala harris வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இப்போ உருவாயிருக்குன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா
எதனாலன்னு சொல்கிறீங்க?
ரெண்டு ரீசன் தான். ஒன்று, ட்ரம்புக்கு 2 விழுக்காடு தான் எட்ஜ் இருந்தது. அமெரிக்காவில் வாழ்கின்ற இந்தியா வம்சாவளியினர் ஆதரவு இருந்தது. இப்போ மாறி இருக்கு.
அது முக்கியமானது. அதுக்கு இன்னொரு முக்கியமான உதாரணம் சொல்கிறேன். கமலா ஹாரிஸை அறிவித்தவுடன் 3 நாட்களில் 1700 கோடி ரூபாய் நிதி வசூல் வந்திருக்கு. அது வரைக்கும் பைடனுக்கு வரல. 1700 கோடி ரூபாய் அவர்களுக்கு தேர்தல் நிதியாக வசூலாக இருக்கிறது. மக்கள் கொடுத்துருக்காங்க, கட்சிக்காரங்க கொடுக்க முடியல, மக்கள் கொடுத்துருக்காங்க, நிறுவனங்கள் கொடுத்துருக்கிறது. இப்போ ஆதரவு பெருகினா தான் கிடைக்கும். அதை வச்சு தான் அங்கே கணிப்பாங்க. அமெரிக்காவை பொறுத்தவரை எந்த கட்சி வந்து நிதி அதிகமாக பெறுகிறதோ, நம்ம ஊரில் தான் அது பஞ்சாயம். நம்ம ஊரில் தான் வந்து இந்த எலக்ட்ரானிக் இது எலெக்ஷன் பாண்டு வாங்கிட்டா நீங்கள் ஊழல்பாங்கல்ல, அங்கே யார் அதிகம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வேல்யூ ஜாஸ்தி அமெரிக்காவில். இந்த 3 நாட்களில் கமலா ஹாரிஸுக்கு 1700 கோடி ரூபாய் நிதி வந்திருக்கு. இது ஒரு முக்கியமான காரணியாக அமெரிக்க பத்திரிகைகள் எழுதுகின்றன. இரண்டாவது முக்கியமானது இந்தியா வம்சாவளியினர், அதாவது அப்பா அம்மா இந்தியாவில் இருப்பாங்க, அவங்க போய் பிறந்திருப்பாங்க. இன்னொன்று அமெரிக்காவை பொறுத்தவரை முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, அமெரிக்க சிட்டிசன் ஆகி 14 வருஷம் ஆச்சுன்னா நீங்களே தேர்தலில் போட்டிடலாம். அவ்வளோதான். இது 35 வயசு இருக்கணும் ஒரு ஜனாதிபதியை போட்டிடுறதுக்கு. இப்போ இந்தியா வம்சாவளியினர் எல்லோருக்குமே வாக்கு இருக்கிறது. அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இப்போது இயற்கையாகவே வந்து இந்தியா வம்சாவளியை சார்ந்த ஒரு பெண்மணி வரட்டும்னு நினைக்கிறாங்க. ஒன்று. மூன்றாவது, அங்கே இருக்கின்ற ஃபெமினிஸ்ட் பெண்ணியவாதிகள், ஒரு பெண் வந்தால் என்ன அது இருக்கும்ல, ஏன்னா ஒரு இது வரைக்கும் ஆண் தானே வந்து ஜனாதிபதியாக அமெரிக்காவை ஆட்சி செய்தார்கள், ஒரு பெண் வரட்டும் அப்படிங்கிற ஒரு இது. இப்போ இந்த காரணிகளை கூட்டி பாருங்களேன், ஒரு 2 to 3% increase ஆகும்ல. ஸோ இது வந்து ட்ரம்புக்கு மிகப்பெரிய பின்னடைவு. இன்றைக்கி ஒரு துப்பாக்கி சூடு நடத்தி அதே ஒரு போலின்றாங்க, அது வேறு விஷயம். அது வந்து உரசிக்கிட்டு போச்சுன்றாரு, ஒரு அடிபட்டு கீழே விழுந்து எடுத்து கையை உயர்த்தினார். யாராவது அடிபட்டு எடுத்தோடனே ஷாக்கு தான் ஆவாங்க. இவர் வந்து இது ஸ்டண்டு அப்படிங்கிற மாதிரிலாம் பத்திரிகைகள் எழுதுனா அது நம்ம போக விரும்பலை.
தேர்தலில் வெற்றி பெறக்காக
அது ஏதாவது நடக்கலாம், ஒரு இது பண்ணிக்கலாம், அது நம்ம அதுக்குள்ளே போகலை. அது அமெரிக்காவுடைய உளவுத்துறை தான் நம்ம அதை வெளிப்படுத்தணும், அது நம்ம இது இல்லை. ஆனால் இப்போ இருக்கின்ற நிலைமை என்பது, Kamala Harris young and energetic women, age wise பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 60 வயசுக்குள்ளே தான் இருக்கும், யங் அண்ட் எனர்ஜெட்டிக். ட்ரம்புக்கு 75 வயசு ஆயிடுச்சு. மூன்றாவது, ட்ரம்ப் வந்து எப்பொழுதுமே மாற்றி மாற்றி பேசக்கூடியவர், ஒரு ஸ்டண்டுக்காக என்ன வேணாலும் பேசுவார். அமெரிக்க யூனியன் ட்ரம்பை எதிர்க்குது. காரணம் என்னென்னா, அமெரிக்க யூனியன் வந்து இப்போ அமெரிக்கன் யூனியன் இல்லை, ஐரோப்பிய யூனியன், ஐரோப்பியாவிலிருந்து இறக்குமதி செய்கின்ற எல்லா குட்ஸுக்கும் வந்து 10% வரி போடணும்னு சொன்னார் ட்ரம்ப். அதை பைடன் எடுத்துட்டார் ஏற்கனவே. அப்போ ஐரோப்பிய யூனியன் வந்து இந்த ஆள் வந்தால் நமக்கு பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க. அடுத்து இன்னொரு விஷயம், பாலஸ்தீன இஸ்ரேல் இஷ்யூ. அங்கே பாலஸ்தீன இஸ்ரேலில் வந்து யுத்தம் நடந்துகிட்டு இருக்கிறது, மிகப்பெரிய யுத்தம், ஒரு இன அழிப்பு நடக்குது. ஏற்கனவே வந்து ட்ரம்ப் வந்து இஸ்ரேலுக்கு நான் வெளிப்படையான ஆதரவாளன்னு சொன்னவர். இஸ்ரேலுக்கு போயே எனக்கு நெத்தன்யாகு, அதாவது இஸ்ரேலுடைய பிரதமர் வந்து என்னுடைய நண்பர், அங்கே இருக்கின்ற ஜெருசலம் ஜெருசலம் என்பது பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் பொதுவான ஒரு நகரம். அது ரெண்டு நாட்டுக்கும் சொந்தம், ரெண்டு நாட்டுக்குமே சொந்தம். அதில் வந்து நீங்கள் வந்து தனியாக சொந்தம் கொண்டாட முடியாது. ஆனால் அங்கே போய் ஜெருசலம் இஸ்ரேலுக்கு சொந்தம் என்று சொல்லிவிட்டு வந்தவர் ட்ரம்ப். அது ஐக்கிய நாடுகள் சபையுடைய தீர்மானத்துக்கு எதிரான ஒரு விஷயம். இப்போ இப்படிப்பட்ட ஒரு நபர் தான் ட்ரம்ப். அப்போ அவர் வெற்றி பெற்றால் இன்னும் வந்து பாலஸ்தீன் இஸ்ரேலில் போர் உக்கிரமாக மாறும், அது உலக யுத்தமாக கூட மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாக அமெரிக்காவில் இருக்கின்றவர்கள் கவலைப்படுறாங்க. அப்போ ட்ரம்பை விட kamala harris வந்து ஒரு சாஃப்ட் நேச்சர், அதே நேரத்தில் ரொம்ப வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் கேப்பபிலிட்டி உடையவர், திறமையானவர், நல்ல பேச்சாளர், அட்வொகேட், மனிதாபிமானம் மிக்கவர் என்று பேசுகிறாங்க, ஒரு மனிதநேயம் மிக்க ஹியூமன் ரைட்ஸ் பேசக்கூடியவர். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நபர் அமெரிக்காவுக்கு ஜனாதிபதியாக வரணும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. ஒரு மனித உரிமை ஆர்வலர் ஒருத்தர் வந்து ஜனாதிபதியாக வந்தார்னா இந்த மாதிரி யுத்தங்கள் வந்து நிறுத்தப்படும், அமெரிக்கா நேரடியாக வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணாது. அதுக்கு உதாரணம் இருக்கு.
சார், அப்போ இன்னொரு கேள்வி என்னன்னா, kamala harris அவர்கள் அதிபரானாங்கன்னா இஸ்ரேலுக்கு எதிராக தானே இருக்கும்.
ஒன்று தெரிஞ்சு கொள்ளுங்கள், யார் அதிபராக வந்தாலும் இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்கா போகாது. அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கிறது. ஒன்று, அமெரிக்காவில் 5 விழுக்காடு யூத மக்கள் வாழ்கிறாங்க, யூதர்கள், இஸ்ரேலை சார்ந்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் அமெரிக்காவுடைய அதிகார மட்டத்தில் இருப்பவர்கள் இவர்கள் தான். நம்ம இந்தியாவில் எப்படி வந்து ஒரு 3 விழுக்காடு உயர்ஜாதி மக்கள் இருக்கிறது மாதிரி அமெரிக்காவில் இந்த 5 விழுக்காடு மக்கள் தான் அமெரிக்காவை ஆட்சி செய்கிறார்கள். பெரிய பெரிய அதிகாரிகளாக, அதிபருக்கு பக்கத்தில் இருப்பவர்களாக, அரசியல் ஆலோசகர்களாக இப்படி இருக்காங்க, படித்தவர்களாக. அப்படி ஒரு இது ஒன்று. இரண்டாவது, பராக் ஒபாமா வந்து பிரசிடண்டாக இருக்கும் பொழுது கூட நெதன்யாவுக்கு இவருக்கும் பிரச்சனை வந்துச்சு. நான் வந்து நீங்கள் வந்து பாலஸ்தீனத்துக்கு அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை வந்துச்சு. அப்பொழுது அமெரிக்காவே எதிர்த்தது இஸ்ரேல், தைரியமா, சின்ன நாடு, ஏன்னா அமெரிக்காவில் இருக்கிற சப்போர்ட். மூன்றாவது, பராக் ஒபாமா வந்து அதிபராக வந்த பொழுது ஈரானுடைய தடையை நீக்கினார். ஈரானுக்கும் அமெரிக்கா வந்து ஒரு பொருளாதார தடை விதித்திருந்தது. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஒப்பந்தமே போட்டார். அது மிகப்பெரிய கொந்தளிப்பை இஸ்ரேல் ஏற்படுத்தியது. அப்படி இருந்தும் கூட அமெரிக்கா இஸ்ரேலை பகைத்துக் கொள்ளவில்லை. இஸ்ரேலுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னா, இப்போ பைடன் இருக்கும்போது கூட சொன்னார்ல, நீ ஈரானோட யுத்தம் பண்ண வேண்டாம், ஈரானோட எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க, சமாதானமாக போனார். ஆனால் ட்ரம்ப் அப்படி இல்லை, ஈரான் அட்டாக் பண்ணினார். வித்தியாசம் அதுதான். ஆனால் அப்படி சொன்ன பைடன் எத்தனை பில்லியன் டாலர்ஸ்க்கு வந்து இப்போ நீங்கள் வந்து ஆயுதங்கள் அனுப்பிச்சார்? அதை செய்கிறத செஞ்சிருவாங்க. ஆனால் அவங்களுடைய கட்சியுடைய சித்தாந்தம் இந்த மாதிரி இருக்கணும்னு நினச்சி வெளிப்படுத்துவாங்க. யார் அதிபராக வந்தாலும் இஸ்ரேலுக்கு நன்மை தான். ஆனால் பைடன் போன்றவர்களை வருவதை விட, kamala harris போன்று வருவதை விட ட்ரம்ப் வந்தால் நெதன்யாகு ஒரு ஆட்டம் ஆடுவார். அவருக்கு வந்து கையை கட்ட அவுத்து விட்ட மாதிரி, அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி யார் வந்தாலுமே இஸ்ரேலுக்கு வந்து நஷ்டம் கிடையாது.
இப்போ kamala harris அவர்கள் வெற்றி பெற்றாங்கன்னா இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், இந்தியாவுடைய ஆதரவு தான் அமெரிக்காவுக்கு தேவை. அது நம்ம எல்லாருமே என்ன செய்கிறோம், அமெரிக்காவோட ஆதரவு நமக்கு வேணுங்கிற மாதிரியான ஒரு மனப்போக்கை கொண்டிருக்கிறோம். அங்கே 50 லட்சம் பேர் இருக்காங்க, அவர்கள் இந்தியா வம்சாவளி. அது போக வந்து இந்தியாவிலிருந்து போனவர்கள் பல்லாயிரக்கணக்கான பேர் இங்கே இருக்கிறாங்க.
இரண்டாவது, அமெரிக்காவுடைய மிகப்பெரிய சந்தை இந்தியா. அமெரிக்காவுடைய பொருள்களை சந்தைப்படுத்துகிறது இந்தியா. அப்போ அவர்களுக்கு இந்தியா தேவை ஒன்று. இரண்டு. மூன்றாவது, அமெரிக்கா இந்தியாவை எப்பொழுதும் பகைத்துக் கொள்ளாது. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோ. ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் யுத்தம் நடக்குது, நடந்துகிட்டு இருந்தது, இப்பவும் நடந்துகிட்டு இருக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே. ரஷ்யா மேலே அமெரிக்கா பொருளாதார தடை விதிச்சாங்க. எந்த நாடுமே எதுவுமே வாங்கலை. ஆனால் நம்ம வாங்கணும் தெரியுமா? கச்சா எண்ணெயை வந்து அப்படி பீப்பாய் பீப்பாயே வாங்கணும், விலை குறைச்சி. அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்க? இந்தியாவை ஏதாவது சொன்னாங்களா? நம்ம மட்டும்தாங்க வாங்கணும், சீப்பாக வாங்கணும். அது அதானிக்கு வாங்கி கொடுத்தோம், அம்பானிக்கு வாங்கி கொடுத்தது வேற கதை. ஆனால் நம்ம தான் வாங்கணும், சீப்பாக வாங்கணும். அதனால தான் வந்து 2 வருஷமாக வந்து பெட்ரோல் விலை ஏறாமல் இருக்குது. அது ஒரு பாயிண்ட்டு. அப்போ ரஷ்யாவோடு நாம் உறவு வைத்தாலும் அமெரிக்கா நம்மளை ஒன்றும் சொல்வதில்லை. ஆனால் ரஷ்யா மேலே ஒரு பொருளாதார தடை விதித்த சூழலில் வேற ஏதாவது ஒரு நாடு ரஷ்யாவோட ஒரு உடன்படிக்கை வச்சாங்கன்னா அந்த நாட்டு மேலேயும் அமெரிக்கா வந்து பொருளாதார விதிக்கும். ஏன் நம்ம மேலே விதிக்கலை? ஏன் நம்ம மேலே பொருளாதார தடை அமெரிக்கா விதிக்கலை? காரணம் என்னவென்றால் நம்மை பகைத்துக்கொள்ள விரும்ப மாட்டாங்க. 140 கோடி மக்களுங்க, கன்சியூமர் நம்ம தான். அவங்க பொருளை யாருங்க வந்து கன்சியூம் பண்ணுறது? அமெரிக்காவில் தயாரிச்சிடுறாங்க. கன்சியூம் பண்ணக்கூடிய ஆட்கள் நம்ம தானே. நம்ம கஸ்டமர், நம்ம எப்படி கஸ்டமரை பாய்ச்சிக்குவாங்க? அதனால் யார் வந்தாலுமே அமெரிக்கா உடைய பிரசிடண்டாக வந்தாலும் இந்தியாவுக்கு பாதகம் இல்லை. இப்போ உள்ள காலகட்டத்தில் யார் வந்தாலும் பிரச்சனை இல்லை. ட்ரம்ப் வந்தாலும் மோடிக்கு நண்பர் தான், பிரச்சனை இல்லை. kamala harris இந்தியா வம்சாவளி தானே, ஒரு மனசுக்குள்ள கொஞ்சமாவது சாஃப்ட் கார்னர் இருக்கும். அப்போ நமக்குமே வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, நம்ம ஊருக்கார பொண்ணு அமெரிக்காவில் ஜனாதிபதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் யார் வந்தாலுமே நமக்கு பாதகம் சாதகம்லாம் ஒன்றுமே கிடையாது. எப்பொழுது போல் அந்த வெளியுறவு கொள்கையில் நம்ம பெரிய அளவில் சேஞ்சஸ் வரப்போகிறதில்ல.
ஓகே, இப்போ மோடி அவர்களே வந்து ட்ரம்ப் அவர்களோட நண்பன் சொல்லிட்டு ஒரு ஆதரவு கொடுத்திருந்தாரு. இப்போ கமலா ஹாரிஸும் வேட்பாளர் அப்படிங்கும்போது இந்திய வம்சாவளி அந்த ஒரு காரணத்துக்காகவும் இப்போ அவர் ஒரு நெருக்கடியில் தானே சார் இருக்காரு. யாருக்கு
இல்லை, இப்போ அவர் பேச மாட்டார். என்ன காரணம்னா, ட்ரம்புக்கு ஆதரவாக ஏற்கனவே ஹவுடி மோடி நடத்தினார், இப்போவும் அந்த ட்வீட் போட்டார். இன்னும் சொல்லப்போனால் வந்து நம்ம ட்ரம்புக்கு தான் மக்கள் வாக்களிக்கணும்னு சொல்ல அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டார். ஆனால் இப்போ kamala harris வந்ததுனால ட்ரம்ப் நிச்சயமாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டார். எனக்கு தெரிஞ்சு ஒரு நியூட்ரலாக இருப்பார்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ நவம்பர்ல வந்து தேர்தல் 5ஆம் தேதி வந்து நடக்குது. ஆனால் அதிபராக வந்து ஆட்சியில் அமர்றது வந்து ஜனவரி மாதம் தான் சொல்லியிருக்காங்க. எதுக்கு இந்த 2 மாத இடைவேளை?
ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்டர் அதில் இருக்குது. என்னென்னா, ஒரு ட்ரெடிஷனாகவே ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது நான் சொன்ன மாதிரி 4 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நவம்பர் மாதம் முதல் வாரம் செவ்வாய்க்கிழமை தேர்தல். இது பை டிஃபால்ட்டாக நடக்கும் எப்போவுமே.
எப்பவுமே இதுதான் நடக்கும்,
4 வருடம் முடிந்து நவம்பர் மாதம் முதல் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை தேர்தல். நம்ம ஊர் மாதிரி தேர்தல் தேதியெலாம் அறிவிக்க மாட்டாங்க. இது பை டிஃபால்ட்டாக நடக்கும் ஒன்று.
எதிர்பார்த்துட்டு காத்திருக்க வேண்டியதில்லை.
இரண்டாவது, தேர்தல் வேட்பாளர் அறிவிச்சதுக்கப்புறம் 2 வேட்பாளர்களும் பேசுவாங்க ரேடியோவில், டிவியில்.
என் கருத்தை சொல்லுவார், நான் வந்தால் இதை செஞ்சிருவேன், இவர் நான் வந்தால் இதை செஞ்சிருவேன். இதை அத்தனை கோடி மக்களும் கேட்பாங்க. அன்னைக்குன்னு லீவ் விட்டுருவாங்க காலேஜ் ஆஃபீஸ்லாம். ரோட்டில் வந்து ஒரு வண்டி வாகனம்லாம் ஓடாது. அது ஒரு ட்ரெடிஷன். ரெண்டு. மூன்றாவது, இந்த நவம்பர் மாதம் ஃபஸ்ட் வீக்கில் தேர்தல் வந்து வெற்றி பெற்றதுக்கப்புறம் அப்போவே பிரசிடென்ட் தெரிஞ்சு போயிடும். நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த 2 மாதம் இருக்குல்ல இடையில, இந்த 2 மாதத்தில் இந்த ஜனாதிபதி ஆக போகிறார்ல, அவர் மேல் இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் கிளியர் செய்யப்படும். அவர் மேலே கேஸ் இருந்தால் கேன்சல் பண்ணிவிடுவாங்க.
ஓகே.
அவர் மேலே ஒரு வழக்கு இருந்தால் கூட அந்த வழக்கு கேன்சல் ஆகிடும். அவரை வந்து ஒரு சுத்தப்படுத்தி கொண்டாந்து ஜனவரியில் உட்கார வைப்பாங்க.
அது எப்படி அது பாசிபிள்?
கிட்டத்தட்ட அவரை எடுத்து இப்போ நீங்கள் தான் ஜனாதிபதியாக தெரிஞ்சுட்டுனா உங்களை பற்றி கம்ப்ளீட்டாக ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு என்னென்ன கெடுதல் இருக்கோ அதை அப்புறம் நீக்கிடுவாங்க.
ஓகே.
உங்களை வந்து ஒரு சுதந்திரமான எந்த விதமான நெருக்கடி இல்லாத, உங்களுக்கு வழக்கு உங்கள் மேல் வழக்குகளே இல்லாமல் நீங்கள் ஒரு சுத்தப்படுத்தப்பட்ட ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதராக ஜனவரி அன்னைக்கு நீங்கள் பிரதமர் ஜனாதிபதியாக வருவீங்க. அப்போ என்ன ஆகும்? உங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லைல்ல. இப்போ உதாரணமாக ட்ரம்ப் மேலே 3 கிரிமினல் கேஸ் இருக்குது. 3 கிரிமினல் கேஸ், ஒரு பொம்பளை கேஸும் இருக்குது ட்ரம்ப் மேலே. ட்ரம்ப் மருமகன் மேலே கேஸ் இருக்குது, குஷ்னர் மேலே. அவன் ஏற்கனவே வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறான், அதில் பிரச்சனை. இந்த கேஸ் எல்லாம் நீக்கப்படும் ட்ரம்ப் ஜெயிச்சா. அது ஒரு முக்கியமானது இல்லை. ஏனென்றால் ஜனாதிபதியாக வரக்கூடியவர் வந்து சுப்ரீம் பவர், ஜுடிஷியரியை விட ஹையர். இப்போ ஒரு நீதிமன்றத்துடைய தீர்ப்பை மாற்றக்கூடிய இடத்துக்கு அங்கே உள்ள பிரசிடென்ட் இருப்பார். இங்கே இந்தியாவில் அப்படி கிடையாது.
ஓகே.
சுப்ரீம் கமாண்டர் அவர் தான். அப்போ அப்படிப்பட்ட நபர் மேலே எதுவுமே இருக்கக்கூடாது. அவர் மேலே நீங்கள் கேஸும் போட முடியாது.
இப்போ அந்த கேசஸ் எல்லாம் கிளியர் பண்றது யாரு சார்? இப்போ கரண்ட்ல பவர்ல இருக்கக்கூடியவங்களா?
உள்ளே வந்த உடனே இவர் பவருக்கு வந்துடுறாருங்க. நவம்பரில் வந்து தேர்வான உடனே கம்ப்ளீட் அந்த சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, சிஸ்டம் வந்து இவருடைய கண்ட்ரோலுக்கு வந்துடும்.
ஓகே.
ஜனாதிபதி ஆகிறதுக்கு முன்னாடியே முழுக்க கண்ட்ரோல் இந்த சிஸ்டம் வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்கின்ற பிரசிடென்ட், இப்போ வெள்ளை மாளிகையில் இருக்கின்ற அது ஒரு பெரிய ஒரு உலகம், அதில் இருக்கின்ற அலுவலர்கள் ஆட்டோமேட்டிக்காக இந்த வேலையை செய்வாங்க. ஒவ்வொன்றையும் பண்ணி அவங்கள வந்து அந்த கேஸெல்லாம் வித்ட்ரா பண்ணி கேன்சல் பண்ணிட்டு விட்டுட்டு எதுவுமே இருக்காது. ஜனாதிபதியாக வரும்பொழுது ட்ரம்ப் வந்து ஒரு சுத்தபத்தமாக வருவார், அவ்வளோதான். அதுக்கு தான் அவர் போட்டிடுறார். இன்னொன்று சொல்லுங்கள், ஜனாதிபதி ஆகிறதுக்கு மட்டும் அவர் போட்டிடல, இதுலேருந்து வெளியே வர வேண்டும், நான் தான் பெரிய ஆளுன்னு காமிக்கணும். அவருக்கு என்ன இருக்குது? மிகப்பெரிய பணக்காரர், பெரிய ரிச்சஸ்ட் பர்சன் இன் அமெரிக்கா, இந்தியாவில் அதானி பிரதமர் ஆகிற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு நபர். அப்போ அவருக்கு என்ன தேவை இருக்குது? அவர் இப்பொழுது தன்னை நிரூபிக்கிறதுக்கு பார்க்குறாரு. அவர் மேலே இதெல்லாம் கேஸ் இருக்குது, வெளியே வரணும், நான் தான் சுப்ரீம் கமாண்டர், நான் தான் பெரிய ஆள். அது ஈகோ, அந்த ஈகோக்காக வர்றாருங்க. அதனால தான் அவர் போட்டிடுறார். நான் மீண்டும் வருவேன்னு சொல்லி ஒரு சபதம் போட்டார். நான் என்னை தோக்கடிச்சிட்டிங்கல்ல, என் மேலே கேஸ் போடுறீங்கல்ல, நான் மீண்டும் ஜனாதிபதியாக வந்து நான் என்னை யாருன்னு காமிக்கிறேன். தமிழ் சினிமாவில் வந்து இது பண்ணுவாங்கல்ல, சபதம் ஏற்பாருங்களா, அது மாதிரி சபதம் ஏற்றிருக்கார். அதை வெளிப்படையாக சொல்லியிருக்கார். ட்ரம்ப் எப்பவுமே வெளிப்படையானவர்.
ஓப்பன் புக் தான், செஞ்ச எல்லாத்தையும் சொல்லக்கூடியவர். மற்றவங்க மாதிரி அரசியல் அது கிடையாது. நான் இப்படி தான் இப்படி தான் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவருக்காக நிறைய ரஸ்லர்ஸ்லாம் வந்து ஆதரவு கொடுத்தாங்க தெரியுமா, ட்ரம்ப் தான் வரணும்னு. அவர் ஒரு அப்படிப்பட்ட ஒரு நபர். அதனால் அவர் வந்து இதில் வெற்றி பெற்றால் ஒரு வித்தியாசமான ஜனாதிபதியாக மீண்டும் இருப்பார். அதில் எல்லாமே இருக்கும், ஒரு டெரர், ஹரர், காமெடி எல்லாம் கலந்த ஒரு ஜனாதிபதியாக இருப்பார். அவ்வளோதான்.
ஓகே சார், ஒரு இறுதியான கேள்வி. kamala harris, donald trump இதுங்களை யார் வெற்றி பெறுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட கணிப்பு என்ன?
அதாவது பைடன் இருக்கிற வரைக்கும் ட்ரம்ப் தான் வெற்றி பெறுவார் என்று நான் நினைத்தேன், என்னுடைய கணிப்பு. காரணம், அவருக்கான ஆதரவு கூடிக்கொண்டே போனது. இப்போ kamala harris வந்ததுனால ஃபைட்டு வந்து ரொம்ப டஃப் அண்ட் 50-50 இருக்கிறது. பட் எனக்கு தெரிஞ்சு கமலா ஹாரிஸிற்கு வாய்ப்பு இருப்பதாக நான் தனிப்பட்ட முறையில் கருதுகிறேன்.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம் சார். உங்கள் நேர்காணலுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.